வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான அழகான குட்டி மயில் கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது இந்த கோலம். ரொம்ப ஈஸி, பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த கோலத்தை ஈஸியாக போட்டுடலாம். உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல் பார்த்தீங்கன்னா ஈஸியான டேஸ்டான ரெசிபிஸ் நிறைய இருக்குதுங்க. அதே மாதிரி என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கோலங்கள் கொடுத்துருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலம், கொஞ்சம் பெரிய கோலம், அந்த மாதிரி நிறைய கோலங்கள் கொடுத்துருக்கேன். என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். அப்புறம் இந்த ஈஸி கலர் கோலம் சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கலர் கோலங்கள் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு விசேஷ நாட்களுக்கு டக்குன்னு போடலாங்க, பார்க்குற அழகாக இருக்கும். அந்த மாதிரி கோலங்கள் தான் இந்த ஈஸி கலர் கோலம் சேனலில் கொடுத்துட்ருக்காங்க. சின்ன சின்ன விஷயங்கள் இந்த கோலத்தில் இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், அப்புறம் சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல், இந்த மூணு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க மறக்காமல். அதே மாதிரி என்னோட பழைய வீடியோக்களையும் பாருங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலில் ஏகப்பட்ட கோலங்கள் இருக்குதுங்க, அதுலேயும் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோட இந்த மூணு சேனலுமே. அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கு இந்த கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. Thank you, thank you for வாட்சிங்.